வணக்கம் மக்களே, நம்ம bigg boss அடுத்த ப்ரோமோ தாறு மாறு அப்படின்றதான். டேய் 50 நாளா இதெல்லாம் எங்கடா வச்சிருந்தீங்க? சும்மா வேற லெவல்ல பட்டைய கிளப்புறீங்களேடா. ப்ரோமோ எல்லாம் தாறு மாறா வருதே, அட்லீஸ்ட் எபிசோட்ல இது இருக்குமா அப்படின்னு நினைச்சா காலையில இருந்து ஒவ்வொரு இன்சிடென்டும் bigg boss வீட்டுக்குள்ள உண்மையாவே ஒரு தாறு மாறு சம்பவமா தான் நடக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன் என்ன நடந்தது? காலையில மார்னிங் ஆக்டிவிட்டியில ஆரம்பிச்ச சம்பவங்கள் தொடர்ந்து ப்ரொமோஸ் எல்லாமே வந்து வேற லெவல் ஹைலைட் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு கேப்டனோட முதல் பூ பறிக்கப்பட்டிருக்குன்ற ஒரு சம்பவம், அதுக்கு நடந்த கான்வர்சேஷன் அப்படின்றது கேப்டனே திணற வச்ச ஒரு மொமெண்டா தான் அதை வந்து நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஒரு ப்ரமோ அப்படின்னா சௌந்தர்யா jacqueline வெர்சஸ் Ranav அப்படின்றதான். அதாவது அந்த பொம்மையை புடிச்சிட்டாங்க புடிச்சிட்டாங்க ஒரு சண்டை நடந்தது. அப்ப அதுல வந்து என்ன நடக்குது அப்படின்னா ரயானோட கையில தான் வந்து பொம்மைகள் இருக்குது. இந்த பக்கம் jefrey, அதுக்கு பின்னாடி ரயான், நடுவுல Ranav இருக்காரு. சோ இப்ப எங்க என்ன நடந்ததுன்னே தெரியாம jacqueline வந்து சம்திங் ஏதோ வந்து வாட்ச் நீ எப்படி அதை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ அங்க இருந்தியா, நீ பாத்தியா, நீ பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சடனா வார்த்தைகள் விட்டுறாரு. என்ன அப்படின்னா, நீ பாக்கலன்னா மூட்டு உட்காரு அப்படின்னு. சும்மாவே jacqueline ஆடுவாங்க. இப்படி ஒரு வார்த்தை அந்த வீட்டுக்குள்ள இறங்கும் போது யாரா சும்மா இருப்பாங்களா? வச்சு செஞ்சாங்க பாருங்க. ஐயோ ஃப்ரெண்ட்ஷிப்னா இது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற மாதிரி இறங்கி அடிக்கிறாங்க சவுண்டு. பழையபடி அந்த இடத்துல உட்கார்ந்ததுக்கே சவுண்டு சரோஜான்னாங்க. சும்மா வெளுத்து லெப்ட் அண்ட் ரைட் இறங்குனாங்க பாருங்க. பசங்க எல்லாம் ஷாக் ஆகி போய் நின்னு சௌந்தர்யா பாத்திருக்காங்க. ஆக்சுவலி இது கரெக்டா jacqueline வந்து அவங்க அதை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னா அது கரெக்டா இருந்திருக்கும். எனக்கு என்னமோ சவுண்ட் வாலண்டியரியா உள்ளுக்கு வந்தது, அது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. பார் முழு சந்திரமுகியா மாறிய சௌந்தர்யாவை பார் அப்படின்ற மாதிரிதான் அது வந்து இருந்தது. ஓகேவா? இது அவங்க பிரச்சனைங்கும் போது அவங்க இண்டிவிஜுவலா ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க பிரச்சனை அவங்க இது வந்து சம்மந்தமே இல்லாம ஃப்ரெண்ட்ஷிப்பை உள்ளுக்கு கொண்டு வந்து அவங்களுக்காக நான் இறங்கி பேசுறேன் அப்படின்றது கிடையாது. அதுக்கான தரமான பதிலடி எனக்கு தெரிஞ்சு ஜாக்கே கொடுத்துருப்பாங்கன்றதுதான் என்னோட ஃபீல் அப்படின்றது. இது நடுவால போது ஏதோ ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் மாதிரி தான் அது வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணேன். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த வார்த்தையை அவர் சொன்னதுமே ஜாக்மே சொன்னாங்க, நீ எப்படி இந்த வார்த்தையை சொல்லாங்கும் போது சவுண்ட் எதிர்த்து நின்று கையை நீட்டி கேட்கணும், நீ எப்படி இந்த வார்த்தையை சொல்ல, நீ யார் அதை சொல்றதுக்கு, நீ யார் அதை சொல்றதுக்கு, முதல்ல உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்ற மாதிரி அவங்க வந்து திட்டிட்டு இருக்காங்க. இப்ப ராணுவுக்கு வந்து அந்த ப்ரெஷர்ல விட்ட வார்த்தைகள் தான், பட் அதுவுமே ரொம்ப தவறான ஒரு விஷயங்கள் தானே, அதை நம்ம மாத்திக்க முடியாது அப்படின்றதான். சோ அந்த ஒரு விஷயங்கள் அங்க நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க எல்லாம் அவுட் ஆகி தான் வெளியே உட்கார்ந்துருக்காங்க. இப்ப அவங்களும் ஆடலாம்னு சொன்னது bigg boss ஸ்ட்ராட்டஜி. அவரோட ஸ்ட்ராட்டஜி படி பார்த்தோம்னா மண்டை பொழக்கணும்ன்றதான் கேம். இப்ப என்ன வெடிச்சிருச்சா செதறிச்சா எல்லாம் அக்கா அக்கா பிஞ்சு மண்டையை உடைச்சிட்டு உருண்டுட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. ஓகேவா? இப்ப இது ஒரு கட்டம் வந்து போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராணுவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் அந்த பிரச்சனைகள் வந்து மாற ஆரம்பிக்கும் போது முடிய புடிச்சு இப்படி ஆட்டாத அப்படி ஆட்டாலாம் எனக்கு தெரியாதுன்ற மாதிரி அவங்க வந்து அதை கிண்டல் பண்ணும்போது அப்படிதானே ஆட்டுவேன்னு அந்த வெறித்தனமான ஒரு ஃபேஸோட சௌந்தர்யா அந்த தலையை ஆட்டி காமிச்சாங்க பாருங்க. ஐயோ யாரால அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. சோ இந்த இடத்துல இவங்க இதை பேசும்போது அந்த மூட்டுன்னா சொல்ற வேலை வச்சுக்காத Ranav அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசும்போது Ranav அப்படியா jacqueline சாரி jacqueline அப்படின்னா பொலீர்னு கன்னத்துல ஒண்ணு வச்சுட்டு நான் உன்கிட்ட சாரின்ற ஒரு விஷயங்கள் சொல்றேன் ஏத்துக்கிறியா அப்படின்னா வேலிடான கேள்வி. அது அப்படிதான் கேட்கப்படும். யாரா இருந்தாலும் சொல்றா, ஜாக்குன்னு சொல்லல, யாரா இருந்தாலும் சடனா நம்ம கிட்ட ஒருத்தவங்க வார்த்தை விட்டுட்டு சாரி அப்படின்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்னவா இருக்கும்னா இதுவா தான் இருக்கும். ஒரு தப்பு செய்யறியா அந்த இடத்துல நான் கேட்பேன், அந்த இடத்துல நீ எனக்கு செஞ்சுட்டு வந்து சாரின்னு சொன்னா அதை ஏத்துக்க முடியாதுன்றதான் ஜாக்கோட ரிப்ளையா இருந்ததுன்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன். சோ அந்த மரண அட்டியா இருந்தது அது அப்படின்றது. சோ பயங்கரமான மோதல்கள் வெடிச்சு அந்த இடத்துல செதற ஒரு மொமெண்ட் தான் இந்த. என்ன பொலீர்னு அடிப்பேன் பிசிக்கல் ஃபேன்ஸ் இது வந்து விஜேஎஸ் தூண்டி விட்டது தானே. ஒட்ட தப்பா பண்ணு, அதுக்கப்புறம் லேண்ட் பண்ணு, கான்ட்ரவர்சியில சிக்கு, அதுதான் சினி ஃபீல்டுக்கு தேவைன்னு சொல்லும் போது அது அப்படிதான் நடக்கும் அப்படின்றதுதான். ஒண்ணு என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிதானமா பேசி இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்றது. பட் இதை வச்சு நம்ம கெஸ் பண்ண முடியாது. ப்ரோமோ எடிட்டர் வேற லெவல் எடிட்டர் இல்லையா, அதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் மக்களே. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.